செப்டம்பர் 26, 2025. பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் CRAZII டயமண்ட் சிக்னலின் சக்தி. செப்டம்பர் 11ஆம் தேதி பிட்காயினில் ஒரு 4- டயமண்ட் சிக்னல் தோன்றியது. இது 11 4 42 3 எனும் மூடல் விலையில் டயமண்ட் வரியை நிறுவியது. அடுத்த நாளே CRAZII system விதிகளுடன் நிபந்தனைகள் சரியாக பொருந்தின. பிட்காயின் திறப்பு விலை OP மேலே, டயமண்ட் வரி மேலே, மஞ்சள் மெழுகுவர்த்தியுடன் வணிகம் செய்யப்பட்டது. அதே நேரத்தில் KSI பச்சை நிறத்திலும் KCX கருப்பு நிறத்திலும் இருந்தது. இந்த கலவை ஒரு தெளிவான வாங்கும் சிக்னலை உருவாக்கியது. பிட்காயின் 11 4 500 இலிருந்து கூர்மையாக உயர்ந்து அதே நாளில் 11 6 35 4 இல் மூடியது. ஒவ்வொரு குறிகாட்டியும் ஒத்துப்போகும்போது CRAZII system எவ்வளவு நம்பகமானது என்பதை இந்த நகர்வு முன்னிலைப்படுத்தியது. ஆனால் செப்டம்பர் 21ஆம் தேதி விளக்கப்படம் இன்னும் ஒரு பச்சை அம்புடன் கூடிய மஞ்சள் பாறை காண்பித்த போதும் KSI பச்சையில் இருந்து சிவப்புக்கு மாறியது. இது வாங்குபவர்களுக்கான தெளிவான எச்சரிக்கை அடையாளமாக இருந்தது. வரும் புயலை எச்சரிக்கும் வானிலை முன்னறிவிப்பாளரைப் போல எல்லா குழு அரட்டைகளிலும் எச்சரிக்கை அறிவிப்புகளை நாங்கள் வெளியிட்டோம். இன்னும் பல வர்த்தகர்கள் எச்சரிக்கையை புறக்கணித்தனர். சிலர் பிட்காயின் மீண்டும் 12,00,000 ஐ நோக்கிப் போவதாக உறுதியாக நம்பினர். இந்த கதையை நாம் எண்ணற்ற முறை முன்னரே பார்த்திருக்கிறோம். விமர்சிக்க அல்ல, தகவல் அளிப்பதே எங்கள் பணி. ஏனெனில் சந்தைகளில் எதுவும் 100% நிச்சயமானது அல்ல, வானிலை போலத்தான். செப்டம்பர் 22ஆம் தேதி வெள்ளை அம்பு பிட்காயின் 11 5 33 7 இல் திறக்கப்பட்டு விரைவாக கீழே வீழ்ந்தது. CRAZII சிஸ்டத்தின் முதல் விதியான OP விதி எப்போதும் க்கு மேலே வாங்கவும், க்கு கீழே விற்கவும் மற்றும் முந்தைய நாளில் இருந்தே KSI ஏற்கனவே சிவப்பாக இருந்ததால் விற்கும் அழுத்தம் தவிர்க்க முடியாதது என்பது தெளிவாகியது. பிட்காயின் 11 4 42 3 இல் உள்ள டயமண்ட் வரிக்கு கீழே முறிந்தபோது KSI சிவப்பாக இருந்தது. கணினி ஒரு பெரிய விற்கும் சிக்னலை உருவாக்கியது. செப்டம்பர் 2ஆம் தேதி மூடல் விலையில் இருந்து நிறுவப்பட்ட 1,08,861 இல் அருகிலுள்ள KCB பல வர்த்தகர்களுக்கு சாத்தியமற்றதாக தோன்றியது. ஏற்றம் தோன்றும் சந்தை சூழலில் கிட்டத்தட்ட 6000 புள்ளிகள் வீழ்ச்சி என்பதை சிலரே கற்பனை செய்திருக்க முடியும்.
என்றாலும் உண்மை மாறாக நிரூபித்தது. நேற்று இரவு பிட்காயின் கடுமையாக வீழ்ந்து 1,08,622 என்ற தாழ் அளவை தொட்டது. CraziiSystem மீண்டும் ஒருமுறை அதன் அற்புதமான துல்லியம் மற்றும் நிலைப்பாட்டை நிரூபித்தது. படித்ததற்கு நன்றி. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி சம்பந்தப்பட்ட ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.